Welcome to Rahman T N P S C. நம்ம Rahman T N P S C சேனலில் வெற்றியை நோக்கி ஒரு புதிய பயணம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் டெஸ்ட் சீரிஸ் போய்கிட்டு இருக்கு. ஜென்ரல் சயின்ஸ்க்குரியது ஜிஎஸ் டெஸ்ட் சீரிஸ். இதில் தேர்வு ஒன்று, தேர்வு ரெண்டு, ரெண்டு டெஸ்ட்டுமே வந்து இப்போ கம்ப்ளீட் ஆகிருக்கு. இந்த ரெண்டு டெஸ்ட்டும் எழுதாதவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், டெலிகிராம் லிங்க் இருக்கும். அந்த டெலிகிராம் லிங்க்கில் நீங்கள் பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டை அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஆன்சரை செக் பண்ணுறதுக்கு அதுக்குரிய வீடியோஸ் வந்து டெலிகிராம் சேனல்லையும் ஃபார்வர்ட் பண்ணியிருப்போம். யூடியூப்லேயும் நீங்கள் பார்த்து அந்த ஆன்சரை வந்து செக் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கிறதையும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணலாம். இது தேர்வு மூணு. இது ஒவ்வொரு தடவையும் வந்து என்னென்ன தேர்வுக்கு என்னென்ன ஹெட்டிங் நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதையும் அந்த டெலிகிராம் சேனலில் அந்த வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் போட்டுருவோம். அதன்படி நீங்கள் சமச்சீர் புக்கை டவுன்லோட் பண்ணியோ இல்லை கையில் இருக்க சமச்சீர் புக்கை நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். இல்லை என்கிட்ட எந்த சோர்ஸும் இல்லாதவங்க இந்த கொஸ்டினை ஒரு தடவை ரொட்டேட் பண்ணி ஒரு ஆடியோவாக நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டுட்டு கேளுங்க, அதுவே உங்கள் மைண்டில் செட் ஆகிக்கிறோம். அதுக்கப்புறம் புக்கை படிச்சிங்கனாலும் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இந்த தேர்வு மூணு இந்திய அரசியலமைப்பில் பகுதிகள், அது இந்த பகுதிகளில் உள்ள சரத்துகள் மட்டும் படிச்சிங்கன்னா இதில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடுவோம். தற்போது இந்திய அரசியலமைப்பில் உள்ள பகுதிகள் மொத்தம் இருபத்தஞ்சு பகுதிகள் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொழுது எத்தனை அட்டவணைகள் இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாரி, எத்தனை அட்டவணைகள் கிடையாது, எத்தனை பகுதிகள் தான். இந்த இடத்துல அட்டவணைகள்ங்கிறத அடிச்சுட்டு பகுதிகள்னு மாற்றிக்கோங்க. இப்போ இருக்க பகுதி வந்து மொத்தம் வந்து இருபத்தஞ்சு. அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது வந்து எத்தனை பகுதிகள் இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டு பகுதிகள். இந்திய அரசியலமைப்பில் பணியாளர் தேர்வாணையம் பற்றி குறிப்பிடும் பகுதி எது? பகுதி மற்றும் சரத்துகள். அப்போ பணியாளர் தேர்வாணையம்னு வந்துச்சுன்னா பகுதி பதினாலு தான். சரியா? அரசு பணி, அரசு பணியாளர் தேர்வாணையம், இந்த மாதிரி எதை பற்றி வந்தாலும் இந்திய அரசியலமைப்பில் பணியாளர் தேர்வாணையம் பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் சரத்துகள் பகுதி பதினாலு, முந்நூற்றி பதினஞ்சுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு வரைக்கும். இந்திய அரசியலமைப்பில் அரசு பணிகளை பற்றி குறிப்பிடும் பகுதி சரத்த பகுதி பதினாலு தான். சரத்து வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எட்டுலேருந்து முந்நூற்றி பதினாலு. அரசு பணிகள்னு வந்துச்சுன்னா முந்நூற்றி எட்டுலேருந்து முந்நூற்றி பதினாலு. பணியாளர் தேர்வாணையம் அப்படின்னு வந்துச்சுன்னா முந்நூற்றி பதினஞ்சுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு. இந்திய அரசியலமைப்பில் ஆட்சி மொழிகளை பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் சரத்துகள். இது எந்த பகுதி அப்படின்னா பகுதி பதினேழு. அதோடைய ஆர்டிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் நெருக்கடி கால சட்டமுறைகளை பற்றி விளக்கும் பகுதிகள் மற்றும் சரத்துகள். ஸோ நெருக்கடி கால சட்டமுறை வந்து எதில் இருக்குது அப்படின்னா பகுதி பதினெட்டு, அது முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி அறுபது. பொறுத்துக அடுத்து பார்ப்போம். இப்போ ஏற்கனவே மேலே நெருக்கடி நிலை பார்த்தோம். இந்த என்னென்ன நெருக்கடி நிலைலாம் இருக்குன்னா மத்திய நெருக்கடி நிலை வந்து என்னென்னா சரத்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மாநில நெருக்கடி நிலை சரத்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, நிதி நெருக்கடி நிலை சரத்து முந்நூற்றி அறுபது. இது வந்து எதுவும் மாற்றி கொடுக்கல, அதாவது அதுக்கு நேராக கரெக்டாகவே இருக்குது. ஸோ அது வந்து எல்லாமே கரெக்டான ஆன்சர் தான் இதில்.
இந்திய அரசியலமைப்பில் சட்ட திருத்தத்தை பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் சரத்துகள். ஸோ எந்த பகுதி வந்து சட்ட திருத்தத்தை பற்றி குறிப்பிடுதுன்னா பகுதி இருபது. அதில் இருக்க ஆர்டிக்கல் வந்து முந்நூற்றி அறுபத்தி எட்டு. இதில் ஒரே ஒரு ஆர்டிக்கல் தான் இருக்குது, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பில் தீர்ப்பாயங்கள் பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் சரத்து. பகுதி வந்து பதினாலு ஏ, முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ ஆர்டிக்கல்லேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு பி ஆர்டிகல் தான். மொத்தம் ரெண்டே ரெண்டு ஆர்டிகல் தான், முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ முந்நூற்றி இருபத்தி மூணு பி தான். அது பகுதி பதினாலு ஏல இருக்குது. சரி, அட் நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் நிதி, சொத்து, ஒப்பந்தங்கள், வழக்குகள் ஆகியவற்றை பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் சரத்துகள். இது எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னா நிதின்னு வந்துட்டாலே நம்மளுக்கு வந்து பகுதி பன்னெண்டு தான். இது மத்திய மாநில உறவுகளில் வந்து இது வந்து டீப்பாகவே நம்ம படிப்போம். இது சரத்து அப்படின்னு வந்து இரநூத்தி அறுபத்தி நாலுலேருந்து முந்நூறு ஏ. இந்த வீடியோலாம் வந்து ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நீங்கள் ஒரு ஆடியோவாகவே நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு மைண்டில் ஸ்டோரேஜ் ஆயிரும். தனியாக படிக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. இந்திய அரசியலமைப்பில் சொத்துரிமை பற்றி குறிப்பிடும் பகுதி. ஏற்கனவே நம்ம நிதின்னு வந்துட்டாலே நம்ம என்னென்னு பார்த்தோம், பகுதி பன்னிரெண்டுன்னு பார்த்தோம். ஸோ அப்போ இப்போ இதுலேயும் பகுதி பன்னிரெண்டு தான். பர்டிகுலராக சொத்துரிமை அப்படின்னு சொன்னால் முந்நூறு ஏ அப்படின்னு. இது ஏற்கனவே அடிப்படை உரிமையில் அந்த சொத்துரிமை இருந்துச்சு, அதுலேருந்து எடுத்து இப்போ இங்கே வந்து என்ன வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்க இந்த பகுதி பன்னெண்டில் வச்சுட்டாங்க. இது அதுக்கு முன்னாடி பகுதி மூணில் இருந்தது. இந்திய அரசியலமைப்பில் பகுதி பதினஞ்சு எதை பற்றி குறிப்பிடுகிறது? பகுதி பதினஞ்சு அப்படின்னாலே தேர்தல். தேர்தலில் என்னென்ன ஆர்டிக்கல்லாம் இருக்குன்னா முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒம்பது ஏ வரை இருக்குது. இந்திய அரசியலமைப்பில் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் சரத்துகள். நம்ம மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே உள்ள உறவுகள்னு சொல்லும் பொழுது பகுதி பதினொன்று இரநூத்தி நாற்பத்தஞ்சிலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு வரைக்கும். மத்திய மாநில அரசுகளுக்கு இடைப்பட்ட உறவுகள் என்னென்ன உறவுகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று சட்டம் இயற்றும் உறவுகள், அது இரநூத்தி நாற்பத்தஞ்சிலேருந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வரையும். இடையில ஒரு பத்தே பத்து ஆர்டிக்கல் தான் இருக்கும். நிர்வாக உறவுகள் உறவுகள் அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து என்னென்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தாறு டு இரநூத்தி அறுபத்தி மூணு. நிதி சம்மந்தப்பட்ட உறவுகள் அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி நாலு டு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் மத்திய அரசாங்கத்தை பற்றி குறிப்பிடும் பகுதி பகுதி அஞ்சு. இப்போ இந்த மத்திய அரசாங்கத்தில் என்னென்ன ஆர்டிக்கல்லாம் வருதுன்னு பார்ப்போம். அதில் நிர்வாகம் சம்மந்தப்பட்டதுக்கு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தெட்டு வரைக்கும் நிர்வாகம் சம்மந்தப்பட்டது. பாராளுமன்றம் சம்மந்தப்பட்ட ஆர்டிக்கல் வந்து எழுபத்தொம்போதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும். குடியரசுத் தலைவரோட சட்டமியற்றும் அதிகாரம் அப்படி ஒரு நம்பர் முடியும் போது அந்த எண்டிங் நம்பர்லேருந்து தான் இங்கே ஸ்டார்ட் ஆகும், நூற்றி இருபத்தி மூணு. உச்சநீதிமன்றத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் வந்து நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றி நாற்பத்தி ஏழு. இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை தலைவர் நூற்றி நாற்பத்தி எட்டு டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று. எல்லா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லையும் சிஏஜி சிஏஜி இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை தலைவரை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கும். ஸோ அதை அதோட ஆர்டிக்கல்லேருந்து ஃபுல்லாக படிச்சுக்கோங்க அதை.
இந்த பொறுத்ததுலையும் எல்லாமே அது அதுக்கு நேராக தான் பொருத்திருக்கேன். ஆர்டிக்கலை மாற்றினா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம இதுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டுன்னு ஒன்று போடுவோம். அந்த ரிவிஷன் டெஸ்ட்டில் போடும்போது TNPSC ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு கொஸ்டின் கேட்போம், கூற்று காரணம் இதெல்லாம் வச்சு. இப்போ ஃபஸ்ட்டு கொடுக்கும்போதே உங்களுக்கு வந்து தப்பு தப்பாக கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன திரு திரும்ப திரும்ப படிச்சுட்டு ஃபைனல் டெஸ்ட்டுன்னு ஒன்று கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து TNPSC ஸ்டாண்டர்டில் கொஸ்டின் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதையும் வந்து உங்களுக்கு ஓரளவு ஒரு நோட்ஸ் எடுத்த மாதிரி இருக்கும், ஒரு கண்டினியூஸாக படித்த மாதிரி இருக்கும். அதனால தான் அதுக்கேற்ற மாதிரி கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அடுத்து இந்திய அரசியலமைப்பில் பகுதி நாலு எதை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னா மாநில அரசாங்கம். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. இந்த மாநில அரசாங்கத்துலேயும் உள்ள ஆர்டிக்கல் தான் இப்போ வருஷப்படி பார்க்குறோம். நிர்வாகம் சம்மந்தப்பட்ட வந்து நிர்வாகத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும். மாநில சட்டமன்றம் வந்து எதை பற்றி சொன்னால் நூற்றி அறுபத்தெட்டு டு இரநூத்தி பன்னெண்டு. ஆளுநருடைய சட்டம் இயற்றும் அதிகாரம், அங்கே குடியரசுத் தலைவரின் சட்டம் இயற்றும் அதிகாரம் நூற்றி இருபத்தி மூணு பார்த்தோம். இங்கே ஆளுநரின் சட்டம் இயற்றும் அதிகாரம் இரநூத்தி பதிமூணு. அங்கே உச்ச நீதிமன்றம் ஒரு இடத்துல, இந்த இடத்துல உயர் நீதிமன்றம்னு வந்துடும். உயர் நீதிமன்றங்கள் இரநூத்தி பதினாலு டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. துணை நீதிமன்றங்கள் பற்றின ஆர்டிக்கல் வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு டு இரநூத்தி முப்பத்தி ஏழு. இதோட மாநில சட்டமன்றங்கள் அப்படின்னு மாநில அரசாங்கத்தை பற்றிய ஆர்டிக்கல் வந்து நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் இந்த வரைக்கும் முடியுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் பரப்பிடங்களை பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் சரத்து பகுதி பத்து, இரநூத்தி நாற்பத்தி நாலுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு ஏ. இதுலேயும் ரெண்டே ரெண்டு ஆர்டிக்கல் தான். பகுதி பத்து வந்து பழங்குடியினரை பற்றி இருக்குது, பத்து பழங்குடியினர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பகுதி இருபது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே அந்த இடத்துல வந்து பார்த்தோம். பகுதி இருபது வந்து சட்ட திருத்தம், பகுதி பத்து வந்து பழங்குடியினர், பகுதி இருபது சட்ட திருத்தம். இது ரெண்டு பத்து இருபது அப்படின்ற டிஜிட்காக திருப்பூர் பார்த்தோம். இந்திய அரசியலமைப்பில் பகுதி ஒன்று எதை பற்றி குறிப்பிடுகிறது? பகுதி ஒன்று வந்து என்னென்னா ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லையும். ஏற்கனவே நம்ம அட்டவணையிலையும் இதை தான் பார்த்துருப்போம். ஒன்றியம் அதோடைய பேர், யூனியன் பிரதேசம் அதோடைய பேர், இதை தான் நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்துருப்போம். மாநிலங்கள் அதோட பேர், யூனியன் பிரதேசம் அதோட பேர், இது எல்லாமே வந்து பகுதி அங்கே அட்டவணை ஒன்றுலேயும் பார்த்துருப்போம். அதுக்குள்ளே வந்து இந்த பகுதி ஒன்றுலையும் ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லையை பற்றி சொல்கிறது அந்த பகுதி ஒன்று. இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகளை பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் சரப்பு சரத்துகள் எந்த பகுதி பார்த்தீங்கன்னா பகுதி மூணு பன்னெண்டுலேருந்து முப்பத்தி அஞ்சு. இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகளை பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் சரத்துகள் பகுதி நாலு ஏ ஐம்பத்தொன்று ஏ. இதில் ஒரே ஒரு ஆர்டிகல் மட்டும்தான் இருக்கும். அடிப்படை கடமைகள்லேயும் வந்து கொஸ்டின் வந்து கே கண்டிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்திய அரசியலமைப்பில் அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை பற்றி குறிப்பிடும் சரத்துகள் பகுதி நாலு தான், டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. பகுதி நாலு முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தொன்று வரை இருக்குது. அடுத்து இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகளை பற்றி குறிப்பிடும் சரத்து ஒரே ஒரு சரத்துன்னு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஐம்பத்தொன்று ஏ மட்டும்தான். இந்திய அரசியலமைப்பில் ஊராட்சி அமைப்புகளை பற்றி குறிப்பிடும் பகுதிகள் பகுதி ஒம்பது சரத்து இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரைக்கும். இந்த சட்டத்திருத்தத்தின் மூலமாக அடுத்தடுத்து சேர்த்துருப்பாங்க. அதனால் உங்களுக்கு கண்டினியூஸாக வர மாதிரிக்கு உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின் செட் பண்ணியிருப்பேன் இதில்.
இந்திய அரசியலமைப்பில் ஊராட்சி அமைப்புகளை பற்றி குறிப்பிடும் பகுதின்னு கேட்டாங்கன்னா பகுதி ஒம்பது. இந்திய அரசியலமைப்பில் நகராட்சி அமைப்புகளை பற்றி குறிப்பிடும் பகுதினா ஒம்பது ஏ. அதே இது இந்திய அரசியலமைப்பில் கூட்டுறவு அமைப்புகளை பற்றின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒம்பது பி. அப்போ ஒம்பது, ஒம்பது ஏ, ஒம்பது பி மூணையும் கண்டினியூஸாக அழகாக க கரெக்டாக படிச்சுக்கோங்க. ஒம்போதில் என்னென்ன சரத்து இருக்குன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரையும் இருக்கும். ஒம்பது ஏல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு பிலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இஜெட் ஜி. அதோட கண்டினியூவேஷனாக தான் ஒம்பது பியில் இரநூத்தி நாற்பத்தி மூணு இங்கே இஜெட் ஜியில் முடிஞ்சிருக்காங்க, இங்கே இஜெட் ஹெச்லேருந்து இஜெட் டி வரைக்கும். ஸோ இது மூணு அடுத்தடுத்து ஒம்பது, ஒம்பது ஏ, ஒம்பது பி இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வரிசையானது. இந்திய அரசியலமைப்பில் பகுதி எட்டு எதை பற்றி குறிப்பிடுகிறது? பகுதி எட்டு அப்படின்னு சொன்னனாலே நம்மளுக்கு யூனியன் பிரதேசங்கள். இந்திய அரசியலமைப்பில் யூனியன் பிரதேசங்களை பற்றி குறிப்பிடும் சரத்துகள். ஏற்கனவே நம்ம வந்து பகுதி வந்து எட்டுன்னு பார்த்துட்டோம். அதில் இருக்கக்கூடிய சரத்துகள் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் பகுதி ரெண்டு என்பது எதை பற்றி குறிப்பிடுகிறது? பகுதி ரெண்டு நமக்கு நல்லாவே தெரியும், குடியுரிமை. ரெண்டு படிக்கையில் ஒன்று என்ன ஒன்று என்ன அப்படிங்கிறத படிங்க. அடுத்து ஒன்று படிக்கல அடுத்து ரெண்டு என்னன்னு படிங்க. மூணு படிக்கல ரெண்டு என்னவாக இருக்குன்னு படிங்க. ஒரு ஆர்டிக்கல் படிக்கும்போது அதுக்கு முன்னாடி உள்ள ஒரு பகுதி படிக்கும்போது அதுக்கு முன்னாடி உள்ள பகுதி பின்னாடி உள்ள பகுதி என்ன, ஆர்டிக்கல் படிக்கும்போது முன்னாடி இருக்க ஆர்டிக்கல் என்ன பின்னாடி இருக்க ஆர்டிக்கல் என்ன அப்படிங்கிறத படிச்சிங்கனாலே அடுத்தடுத்து நிறைய ஆர்டிக்கல் தனித்தனியாக நீங்கள் படிக்க தேவையில்லை, ஒரு கோர்வையாகவே போயிடும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் குடியுரிமையை பற்றி குறிப்பிடும் சரத்துகள். இப்போ தான் நம்ம பார்த்தோம், பகுதி ரெண்டு தான் குடியுரிமை பற்றி சொல்லுது. அதில் இருக்கக்கூடிய சரத்துகள் என்னன்னு தான் நம்ம பார்க்குறோம், அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும். ஸோ அடுத்து பொறுத்துக. இந்த பொறுத்துகளை எது வந்து சரியாக பொருந்திருக்குங்கிறத பார்ப்போம். பகுதி நாலு ஏ அப்படிங்கிறது அடிப்படை கடமைகள், அது சரி. பகுதி ஒம்பது நகர பஞ்சாயத்து அமைப்புகள்னு கொடுத்துருக்காங்க. பகுதி ஒம்பது ஏ பஞ்சாயத்து ராஜ்னு கொடுத்துருக்காங்க. இது அப்படியே ஆல்டர்னேட்டிவாக வரும். பகுதி ஒம்பது தான் பஞ்சாயத்து ராஜ், கிராம பஞ்சாயத்து. பகுதி ஒம்பது ஏ தான் நகர பஞ்சாயத்து. அடுத்து பகுதி ஒம்பது பி அப்படிங்கிறது கூட்டுறவு அமைப்புகள்ங்கிறது சரி. பகுதி பதினாலு ஏங்கிறது தீர்ப்பாயங்கள், அதுவும் சரி. இதில் இந்த ரெண்டு மட்டும் தான் தப்பாக இருக்குது, அது ரெண்டு மட்டும் இடம் மாறணும். ஓகேவா? சரியாக பொருந்தியுள்ள பகுதிகள் எவை? இதில் பகுதி பதினாலு ஏ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தத்தின்படி உரு உருவாக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க, அது சரி. பகுதி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி நாலு சட்டத்திருத்தத்தின்படி உருவாக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் சரி. பகுதி ஒம்பது ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு எழுபத்தி மூணாவது சட்டத்திருத்தத்தின்படி உருவாக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒம்பது ஒம்பது ஏ ஒம்பது பி சாரி ஒம்பது ஒம்பது ஏ ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வந்து ஒன்று தான், ரெண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தான். திருத்தம் தான் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து மாறும். அப்போ இந்த இதில் வந்து என்ன தவறு இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுன்னு வரணும் பகுதி ஒம்பது ஏக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுன்னு கொடுத்துருக்கனால அது தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பகுதி ஒம்பது பி ரெண்டாயிரத்தி பதினொன்று தொண்ணூற்றி ஏழாவது சட்டத்திருத்தம்ங்கிறது சரி. கூட்டுறவுன்னு நம்ம படித்தோம் இல்லையா, அந்த இதில் ரெண்டாயிரத்தி பதினொன்று தொண்ணூற்றி ஏழாவது சட்டத்திருத்தம் தான். பகுதி பதினாலு ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு நாற்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம், நாற்பத்தி ஆறாவது சட்டத்திருத்தம் கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம். பகுதி நாலு ஏவும் சரி பகுதி பதினாலு ஏவும் சரி ஒரே சட்டத்திருத்தம் தான். வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம். அதனால் இதில் வந்து சரியாக இருக்கிறது ஏ பி டி மூணுமே வந்து என்ன இருக்குன்னா சரியாக இருக்குது. தவறாக இருக்க ரெண்டு வந்து சியும் இயும் தவறாக இருக்குது. நம்மளுக்கு சரியானது கேட்டிருக்கனால சரியான உள்ளதை மட்டும் நம்ம க கலர் பண்ணியிருக்கோம். இந்திய அரசியலமைப்பில் இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கை துறை தலைவர் சிஏஜின்னு நம்ம சொல்லுவோம் பற்றி குறிப்பிடும் பகுதி பகுதி அஞ்சு, மத்திய நிர்வாகத்தில் தான் அவங்க வராங்க. சரத்து வந்து நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். அடுத்த கொஸ்டின், சரத்து முந்நூறு ஏ இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது, எதை பற்றி குறிப்பிடுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம முந்நூறு ஏ ஏற்கனவே பார்த்துருக்கோம். சொத்துரிமை, நிதி சம்மந்தப்பட்ட எது வந்தாலும் அது பகுதி எதில் இருக்கும் அப்படின்னாக்கா பன்னிரெண்டில் இருக்கும். ஓகே, ஐம்பத்தி ஒன்று ஏ என்ற சரத்தை எதனுடன் தொடர்புடையது? அடிப்படை கடமைகள். இது ஒரே ஒரு சரத்து இருக்கிறது வந்து தனியாகவே கேட்டுருவாங்க, ஏற்கனவே கேட்டிருக்காங்க கொஸ்டினில், அதனால தான் திருப்பவும் கொடுத்துருக்கேன். ஐம்பத்தொன்று ஏ என்ற சரத்து எதனுடன் தொடர்புடையது? அடிப்படை கடமைகள் பற்றி தொடர்புடையது. ஸோ இதோட வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அடி பகுதிகள் பகுதிகள் மற்றும் சரத்துகளில் இருக்கக்கூடிய கொஸ்டின் வந்து பார்த்துருக்கோம். இதில் முப்பத்தாறு கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் அடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது இதில் கமெண்ட் எங்களுக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதோட இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கு முன்னாடி டெஸ்ட் ஒன் டெஸ்ட் டூக்குரிய லிங்க்கெல்லாம் அதில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு அதை டவுன்லோட் பண்ணி எழுதிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களையே வந்து ஒரு செல்ஃப் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக தான் இந்த டெஸ்ட்டு. அடுத்தடுத்த டெஸ்ட்டை வந்து கண்டினியூஸாக படிங்க. நம்ம டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதில் டெஸ்ட்டு ஷெடியூல் போட்டுருவோம். அதை பார்த்து படிச்சுட்டு கொஸ்டின் அட்டன் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலும் இதை இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் நிறைய த Tamil topic, maths topic, counselling ரிலேட்டடான வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் கண்டினியூஸாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் பார்த்து யூஸ்ஃபுல்லாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சென்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இது ஃபுல்லாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் கவுன்சிலிங் ரிலேட்டடாக குரூப் ஃபோர் கவுன்சிலிங் வந்து நடக்க போகுது. எப்போ மெமோ மெமோ வரும்போது உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். அந்த குரூப் ஃபோர் கவுன்சிலிங்கோட ப்ராசஸ்லாம் என்னென்ன பண்ணணும், என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் இது பண்ணணும், டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி என்ன, ஸ்டேட் சீனியாரிட்டி என்ன, அதில் போஸ்டிங் டீட்டெயில்ஸ் எவ்வளோ இருக்குது, நீங்கள் எந்த போஸ்டிங்கை எப்படி சூஸ் பண்ணணும், எல்லாமே வந்து கவுன்சிலிங் சீரீஸ்ன்ற ஒரு சீரீஸில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே தான் வந்துட்டுருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.